ஹாய் காய்ஸ், இன்னைக்கான சம்பவத்தை பார்க்கலாமா? அங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு. நாம் வந்து தறியை போட்டுட்டு அந்தாண்ட போயிட்டோம். இந்தாண்ட பார்த்தா தம்பி பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறாப்புல.
Uh-oh.
சரின்னு பிரேக்கை நிறுத்திட்டு இந்தாண்ட பார்த்தா இங்கே ஒரு பெல்ட்டு முழுசாக அந்து கிடக்குதுங்க. பார்த்தா மனுஷனுக்கு என்ன தோணும் யோசிச்சு பாருங்க.
Oh my god.
அப்புறம் சரின்ட்டு ஸ்டார்டர் ஆஃப் பண்ணிட்டு போய் பார்த்தேன், இதுவும் அக்கிரமாக இருக்குதா அப்படின்ட்டு. ஆனால் கண்டிஷன் சரியில்லைங்க, எல்லாம் நம்ம நேரம் அப்படி வந்து விளையாடுது. இதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அந்த தறியை பார்க்கலாங்க. தறியை பார்க்கும்போது தறியெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை, நீட்டாக தாங்க, நாடா எதுவும் உட்காரல, ஓகேங்களா. கிட்ட போய் பார்க்கும்போது தாங்க ஒரு விஷயம் தெரிஞ்சது, இந்த பெல்ட்டுமே ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு, இதையும் மாற்றி ஆகணும். அடுத்தது அந்த புள்ளியுமே நம்ம சரி பண்ணி தாங்க ஆகணும். நமக்குன்னே வருதுங்க இந்த வேலையெல்லாம், என்ன பண்ணுறது?
அது ரொம்ப கஷ்டம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியும்.
நீதான்.